Ettiyappacholan. India முழுவதும் தடை செய்யப்பட்ட சீன பூண்டானது விற்பனை ஜோரா தமிழகத்தில் விற்கிது. தயவுசெய்து நண்பர்களை யாராவது பூண்டு வாங்குவதாக இருந்தால் எந்த மாதிரி பூண்டு வாங்கணும் அப்படின்றத இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து வாங்கணும். ஏன்னா சீன பூண்டுகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உரம் போட்டு விளைவிக்கிறாங்க, பூச்சிக்கொல்லிகள் அதிகமாக இருக்குது. அதை விட பூண்டை பாதுகாப்பதற்காக தடை செய்யப்பட்ட கெமிக்கல்கள் பயன்படுத்தப்படுகிறது. அதன் காரணமாக சீன பூண்டை வாங்குறதுலேருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். எப்படியாப்பட்ட பூண்டு வாங்கணும், அந்த பூண்டு எப்படி இருக்கும், பூண்டை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கெல்லாம் விளையுது, எந்த பூண்டு நல்ல பூண்டு, பூண்டுனால என்ன நன்மை இருக்கிறது, பூண்டை மக்கள் பயன்படுத்தலாமா வேண்டாவா, இப்படி எல்லாவற்றையும் வரிசையாக பார்க்க போகிறோங்க. உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் உயிர் நல்லா இருக்கும். நம்ம திருமூலர் கூட சொல்லியிருப்பாருங்களே, உயிர் வளர்த்தேன் உடல் வளர்த்தேன்னு சொன்னார். அந்த மாதிரி உடலை வளர்க்கலன்னு வச்சுங்களேன், உயிரை வளர்த்ததாக அர்த்தமாகாது. அதனால் உடலினுடைய உறுதிக்கும் உயிரினுடைய உறுதிக்கும் பூண்டு ரொம்பவே முக்கியம். சரி, பூண்டினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, தினமும் 2 பூண்டு பற்களை அடுப்பில் சுட்டு தோல் உரித்து சாப்பிட்டோம்னா இதயத்துக்கு ரொம்பவே நல்லதான். எலும்பு தேய்மானங்கள் இருக்காதான், வாய்வு தொல்லை இருக்காதான், கேன்சர் வராதான். அடா பூண்டு சாப்பிட்டா வாயெல்லாம் நாறுதப்பா அப்படின்னு சில பேர் சொல்லுவீங்க. என்ன பண்ணுறது, வெங்காயம் சாப்பிட்டா கூட தான் வாயெல்லாம் நாறுது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன உலகத்தில் பூண்டு தொக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரியாணியும் செய்ய முடியாது. ஏன் இப்போலாம் வெஜிடேரியன் கூட செய்ய முடியல பூண்டு இல்லாமல். அந்த அளவுக்கு பூண்டினுடைய பயன்பாடு அதிகரித்து போச்சு. இப்படி மக்களுடைய வாழ்வியலில் இரண்டரை கலந்து விட்ட பூண்டு ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும், ஜாக்கிரதையாக வாங்கணும். இப்போது நம்ம இந்திய அரசாங்கமானது 2014 வந்து சீன பூண்டை தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய உரம் போட்டு அதை தயாரிக்கிறான், மரபணு மாற்றப்பட்டதாக இருக்குது, லட்டு லட்டாக பெருசு பெருசாக இருக்கும். சில பேர் என்ன நினச்சிக்குவாங்க, அந்த பூண்டெல்லாம் பார்த்தா இமாச்சல பிரதேசத்தில் விளையக்கூடிய மலை பூண்டுன்னு நினச்சிக்குவீங்க நீங்கள். ஆனால் ஆக்சுவலாக வந்து அது இமாச்சல பிரதேசத்தில் விளையக்கூடிய மலை பூண்டு இல்லை. மலை பூண்டை பொறுத்த வரைக்கும் உரிச்சா வெள்ளையாக இருக்கும். அது இமாச்சல பிரதேசத்தில் விளையக்கூடிய மலைப்பூண்டு. மலைப்பூண்டாக இருந்தாலும் சரி உடலுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் விளையக்கூடிய பூண்டை தான் நம்மளாம் நாட்டு பூண்டு அப்படின்னு நினைப்போம். அதான் மத்திய பிரதேசத்தில் விளையக்கூடிய பூண்டும் தோலும் வெள்ளையாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய பூண்டும் வெள்ளையாக இருக்கும். அதுக்கு பேர் தான் நாட்டு பூண்டு, மத்திய பிரதேசத்தில் விளையக்கூடியது. இமாச்சல பிரதேசத்தில் விளையிற பூண்டுக்காய் இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசத்தில் விளையக்கூடிய பூண்டுக்காய் இருந்தாலும் சரி, ஆனால் ஒட்டுமொத்தத்துக்கும் விதையானது நம்ம ஊட்டி கொடைக்கானலிருந்து வடுகுப்பட்டி வழியாகத்தான் அங்கே போகுது.
சரி, இங்கிருந்து விதை போத தமிழகத்தில் பூண்டே விளையலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் பூண்டு விளையுது. எங்கே விளையுது? அதே ஊட்டி கொடைக்கானலில் தான். சரி, தமிழகத்தில் விளையக்கூடிய பூண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக கருப்பாக இருக்கும். அதோடு போச்சுன்னா கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இது நம்ம தமிழகத்தினுடைய பூண்டு சின்ன சின்ன சைஸில் இருக்கும். அதனால் நல்ல காரமாகவும் இருக்கும். நம்ம பகுதி பூண்டை பயன்படுத்துறதுனால தப்பு கிடையாது. மத்திய பிரதேசத்தில் விளையக்கூடிய நாட்டு பூண்டை பயன்படுத்துறதும் தப்பு கிடையாது. இமாச்சல பிரதேசத்தில் விளையக்கூடிய மலை பூண்டையும் பயன்படுத்துறது தப்பு கிடையாது. ஆனால் சீன பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டும் மலை பூண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் சீன பூண்டை பொறுத்த வரைக்கும் உரிச்சா கொஞ்சம் ரோஸ் நிறத்தில் இருக்கும், இல்லைனா கொஞ்சம் பழுப்பு ஏறிய கலரில் இருக்கும். அதெல்லாம் சீன பூண்டுகள் தான். ஆனால் லட்டு லட்டாக இருக்கும் ஒவ்வொரு பற்களும். அதை பார்த்து நம்ம தவிர்த்து விடலாம். சீனாவிலிருந்து நம்ம இந்தியாவுக்கு கொண்டு வரணும்னா கப்பலில் தான் கொண்டு வர முடியும். அந்த மாதிரி நம்ம தமிழகத்துக்கு குஜராத் வழியாக சீன பூண்டு 120 கண்டெய்னர்லேருந்து 170 கண்டெய்னர் வரைக்கும் சீன பூண்டுகள் வந்திருக்குதான். நம்ம தமிழகத்தில் விற்பனை ஜோராக இருக்குதான். எந்த பகுதியிலடா இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது மதுரை, தேனி, அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், இந்த பகுதிகளில் சீனாவினுடைய பூண்டானது விற்பனை செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட கண்டெய்னரில் வந்து சேரணும்னா ஒரு மாத காலம் ஆகும். அதுவும் சீனாவில் எப்போ அறுவடை பண்ணதுனே தெரியாது. அங்கே பாதுகாப்பதற்காக பூச்சிகளிலிருந்து பூண்டை பாதுகாப்பதற்காக என்ன பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தினான்னு தெரியாது. ரெண்டாவது, கண்டெய்னரில் வருகின்ற போது கெட்டு போகாமல் இருப்பதற்காக அவன் எப்படி பதப்படுத்தினான்னு தெரியாது. ஆக மொத்தத்தில் இறக்குமதி ஆகின்ற போது பெருசு பெருசாக இருக்குது, விலையும் குறைவாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம வாங்குவோம். இப்போது பெரும்பான்மையாக நமக்கு பூண்டு எங்கிருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், ஊட்டி, கொடைக்கானலிருந்து தான் நம்மளுக்கு பூண்டு வரும். ஆனால் தொடர்ச்சியாக மலை பிரதேசங்களில் மழை பெய்கின்ற காரணத்தினால, குறிப்பாக நம்ம ஊட்டி கொடைக்கானலில் 6 மாத காலம் தொடர்ச்சியாக மழை, மண் சரிவு இப்படி ஏற்படுகின்ற காரணத்தினால நமக்கு பூண்டு விளைச்சலானது அதிகமாக கிடைக்கல. ஆனால் பூண்டை பாதுகாக்கணும், அது விளைவிக்கணும் அப்படின்னு பார்த்தா கூட ஒரு ஏக்கராக்கு இப்போல்லாம் வந்து 4-5 லட்சங்கள் செலவாகிறது. அதன் காரணமாக இப்போ விலையும் போக மாட்டேங்குது விவசாயிக்கிட்ட, விளைச்சலும் குறைவாகி போச்சு மழை காரணமாக. இப்போ மார்க்கெட்டில் பூண்டு தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்குது. இன்றைக்கி நம்ம நாட்டினுடைய பூண்டு விலை எவ்வளோ இருக்குது? 350லேருந்து 600 ரூபாய் வரைக்கும் இருக்குது பூண்டு விலை ஒரு கிலோ. அதனால் பூண்டு தட்டுப்பாடு காரணமாக இப்போ சீனாக்காரன் அந்த பூண்டு எடுத்துன்னு வந்து நம்மக்கிட்ட விற்கிறான். அவனுடைய பூண்டு விலை எவ்வளோ இருக்குது இப்போது அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 150லேருந்து 200 ரூபாய் தான் இருக்குது கிலோ. நம்ம என்ன பண்ணுவோம், மலை பூண்டுன்னு நினச்சிக்கிட்டு இமாச்சல பிரதேசத்துலேருந்து வருகின்ற மலை பூண்டுன்னு நினச்சிக்கிட்டு சீன பூண்டுகளை வாங்குவோம். சீன பூண்டுகளை வாங்கி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, இல்லை ஒரு வேளை பூண்டு தோல் உரிச்சிட்டோம் அப்படியே போட்டு நசுக்குவோம், அப்புறம் நம்ம வந்து பிரியாணி செய்வோம் அப்படின்னா கார குழம்புகள் புளி குழம்புகள் இந்த மாதிரி வைப்பலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு. அந்த பூண்டை வாங்கினா கூட முதல்ல நல்லா கழுகணும், அதாவது கழுவணும். அப்படி இல்லையா அவன் மரபணு மாற்றப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டை பெருசு பெருசாக விளைவிக்கிறான், பற்களும் பெருசு பெருசாக இருக்கும். ஆனால் அந்த மரபணு மாற்றப்பட்ட அந்த பூண்டை பயன்படுத்துகின்ற போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அணுக்கள் கூட மாற்றம் அடையும்.
அந்த மரபணு மாற்றத்தின் காரணமாக. அதனால் சீன பூண்டுகளை வாங்குவதை நம்ம தவிர்க்கணும். நம்ம பூண்டுகளை மட்டுமே பார்த்து வாங்கணும். அதோட ஏற்கனவே வந்து பிடி கத்திரிக்காய் பிடி கத்திரிக்காய்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய் அது நம்ம நாட்டிலே அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கே நம்மெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏன்னா இந்த மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காயை சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, மரபணு மாற்றப்பட்ட கோழி உணவுகளை சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ மரபணு மாற்றப்பட்டால் என்ன பிரச்சனை எல்லாம் ஏற்படும் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதுமை சீக்கிரமாக வந்து சேரும், முட்டி தேய்மானம் அதிகமாக இருக்கும், பெண்கள் பூப்படைவது குழுக்காக வந்து சேர்ந்துடும். அதனால் தேவையில்லாத பக்க விளைவுகளை மரபணு மாற்றம் மூலமாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் உருவாக்கிக்கிறோம். அதன் காரணமாக என்ன ஆகும்? இயற்கையாக நமக்கு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியானது இருக்காது. மாத்திரை மூலமாக தான் வாழ வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருப்போம். அதுவும் இல்லாமல் நாங்கள் சின்ன வயசில் இருக்கின்ற பொழுது கழனியில் விளைகின்ற நெல்லை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இயற்கை உரங்கள் தான் போடுவோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பயிர் கொஞ்சம் உயரம் வளரல அப்படின்னா தான் நம்ம கொஞ்சம் யூரியா போடுவோம் அப்பப்போ. அதே மாதிரி பூச்சிக்கொல்லி என்பது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்ப்ரேயரில் வச்சு அடிக்க மாட்டோம். ஸ்ப்ரேயரே இருக்காது. அதுக்கு பதிலாக வேப்பிலை இருக்குல்ல, அதை எடுத்து தான் தண்ணி அந்த மருந்து இருக்குல்ல, அந்த மருந்தில் துவைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டே போவோம் பயிர் மேலே. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. பூச்சிக்கொல்லி தாராளமாக இருக்குது. பயிர் குட்டை ரகம் வந்தாச்சு. அதனால் நெல் விளைச்சலும் வந்து இன்றைக்கி மரபணு மாற்றப்பட்டு இயற்கை இடர்பாடுகள் தாங்கக்கூடிய, தண்ணி இல்லாத பிரச்சனை தாங்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி நெல்லும் வந்து மரபணு மாற்றப்பட்டு நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது. அதை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்முடைய பாரம்பரிய உணவு வகை ஒட்டுமொத்தமாக மாறி போச்சு. இப்படி இருக்கின்ற தருணத்தில் சீன பூண்டை வாங்கி பயன்படுத்தணும்னா இன்னும் உடம்பு கெட்டுப்படும். அதற்காக தான் ஒரு எச்சரிக்கை பதிவாக இதை நான் உங்ககிட்ட நேரலையில் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். நேரலையாக இருப்பதனால சில வார்த்தைகள் தடங்களாக வருது, தப்பு தப்பாக வருது, மன்னிச்சிடுங்க. சீன பூண்டினுடைய அடையாளங்கள் எல்லாம் நான் அந்த ஃபோட்டோவுக்கு முன்னாடியே வச்சுருக்கேன். அதை பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பாக. சரி நண்பர்களே, சீன பூண்டை தவிர்த்து விட்டு நம்ம நாட்டு பூண்டையே வந்து வாங்கி பயன்படுத்துவோம். அப்படி நம்ம நாட்டு பூண்டை வாங்கி பயன்படுத்துவதனால நம்ம விவசாயிகள் பயனடைகின்றார்கள், அதேமாதிரி நம்ம வியாபாரிகள் பயனடைகின்றார்கள், நம்ம உடலும் நல்லா இருக்கும். அதோட பூண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை பயிரிட்டு விட்டால் அடுத்த முறை பயிரிடக்கூடாது அப்படின்னு இல்லை, தொடர்ச்சியாக பூண்டு பயிரிட்டுக்கிட்டே இருக்கணுமா. அதனால் மேக்சிமம் நம்ம இந்தியர்கள் மத்தியில் ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, பூண்டை ஒரு முறை பயிர் வச்சுட்டு தொடர்ச்சியாக பயிர் வைக்கலன்னா பூண்டு அத்துப்படும் அப்படின்னு சொல்கிறதுனால, ஆடா இந்த வாட்டி பூண்டு வச்சோம் அடுத்த முறை மாற்று பயிர் வைக்கலாம் அப்படின்னு வந்து எண்ணாமல் தொடர்ச்சியாக பூண்டே வைக்கணும் அப்படின்னு எண்ணம் இருப்பதனால தான் துணிச்சலாக வந்து பூண்டை வந்து நிலத்தில் பயிரிடுவதே கிடையாது.
ஏன்னா பூண்டு அத்துப்படும் பூண்டு அத்துப்படும் அப்படின்னு சொல்கிறதுனால வம்சம் இல்லாத போயிடுமோ என்ற பயத்தின் காரணமாக தான் பல இடங்கள்லையும் பூண்டு விளையும். மலைப்பகுதியில் மட்டும்தான் பூண்டு விளையும் சொல்கிறது இல்லை, எல்லா பகுதிகளிலும் பூண்டு விளையும். ஆனால் மலைப்பகுதிகளில் நம்ம கரும்பு, அதுக்கப்புறமாட்டுக்கு அந்த நெற்பயிர் இதெல்லாம் வைக்க முடியாதுன்ற காரணத்தினால அங்கே மாற்று பயிராக பூண்டு, மஞ்சள் இதெல்லாம் விளையுது. மரப்பயிர்கள் அதிகமாக இது பண்ணுறாங்க. சமதள பிரதேசங்களிலும் பூண்டு விளையும். ஆனால் பூண்டு வச்சா தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே இருக்கணும், இல்லை பூண்டு அத்துப்படும் அப்படின்னு ஒரு தவறான எண்ணம் இருப்பதனால பூண்டு பயிரிடுப்பது கிடையாது. இப்படி அதிகமான இடங்களில் பூண்டு பயிரிடுவாத காரணத்தினால நம்ம நாட்டில் பூண்டு தட்டுப்பாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. இதற்கிடையில் நம்ம மத்திய அரசாங்கமானது வெங்காய ஏற்றுமதிக்கு குறைந்தபட்ச விலையை நிர்ணயிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு டன்னு 45,000 ரூபாய்க்கு மேலே தான் நீங்கள் வெங்காயத்தை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணணும், அதுக்கு குறைவான விலையில் வெங்காயத்தை ஏற்றுமதி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்திருந்தாங்க. இப்போ மத்திய அரசாங்கமானது நீங்கள் வெங்காயத்தை வெளிநாட்டுக்கு கூட ஏற்றுமதி பண்ணலாம், இந்த விலையில தான் ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு வெங்காய ஏற்றுமதிக்கும் தடையை நீக்கி இருக்கிறது மத்திய அரசாங்கம். அதன் மூலமாக விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதிகமாக வெங்காயம் விளையுது. அப்போது தேர்தல் நெருங்குது, தடை விதித்திருந்தாங்கன்னா விவசாயிகள்லாம் பாதிப்படைஞ்சிருப்பாங்க, பாஜக ஓட்டு விழாது. அதன் காரணமாக வெங்காய ஏற்றுமதிக்கு எந்தவித தடையும் இல்லாமல், எந்தவித குறைந்தபட்ச விலையும் நிர்ணயிக்காமல் நீங்கள் எப்படி வேணாலும் ஏற்றுமதி பண்ணிக்கங்க, என்ன விலையில் வேண்டுமானாலும் ஏற்றுமதி பண்ணிக்கங்க என்று கதவை திறந்து விட்டிருப்பதனால மகாராஷ்டிராவில் பாஜக ஒரு கெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நண்பர்களே, சீன பூண்டு எது, நம்ம நாட்டு பூண்டு எது, வேறுபாடு தெரிஞ்சிட்டிங்களா? இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.